அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, தினசரி மாத்திரை எடுத்துக்கொள்பவர்கள் கவனிக்க வேண்டிய பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் மாத்திரைகள் சாப்பிடாதவர்களே இல்லை என்று சொன்னால் அது மிகையாகாது. சிறிய தலைவலி முதல் பெரிய நோய்கள் வரை கிட்டத்தட்ட அனைவருமே காலை, மதியம், மாலை வேளைகளில் ஒரு கைப்பிடி மாத்திரைகளை எடுத்துக்கொள்கிறார்கள். மற்றவர்கள் சிறிய நோய்களுக்கு கூட தேவையில்லாமல் மாத்திரைகளை உட்கொண்டு தேவையற்ற நோயை ஏற்படுத்துகிறார்கள். மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியவை மற்றும் எடுத்துக்கொள்ளக்கூடாதவை சில உள்ளன. எந்தெந்த பொருட்களை உட்கொள்ளக்கூடாது என்பதை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். மது மாத்திரைகளின் செயல்திறனில் தலையிடுகிறது மற்றும் பக்க விளைவுகளின் அபாயத்தை இந்த ஆல்கஹால் அதிகரிக்கிறது. சில சந்தர்ப்பங்களில் அது உயிருக்கே ஆபத்தானதாக இருக்கலாம். எனவே மதுவை தவிர்ப்பது நல்லது. இது பல சிக்கல்களையும் ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. அடுத்ததாக திராட்சை பழ சாறில் உள்ள சில பொருட்கள் சில வகையான மாத்திரைகளின் செயல்திறனை பாதித்து அவற்றை அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ பயனுள்ளதாக மாற்றும், உடலின் ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பால் சில வகையான மாத்திரைகளின் உறிஞ்சுதலை குறைத்து அவற்றின் செயல்திறனை குறைக்கும். குறிப்பாக கொழுப்பு அதிகமுள்ள உணவுகள் சில வகையான மாத்திரைகளின் உறிஞ்சுதலை குறைக்கும். டாக்டர் மாத்திரைகளை பரிந்துரைக்கும் போது அவர்கள் ஏற்கனவே எடுத்துக்கொள்ளும் மாத்திரைகளை பற்றி டாக்டரிடம் சொல்வது முக்கியம். ஏனெனில் சில சேர்க்கைகள் ஆபத்தானவை. மருந்துகளை எடுத்துக்கொள்வது குறித்து டாக்டரிடம் நிச்சயமாக முன்கூட்டிய ஆலோசனை கேட்க வேண்டும். மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள தண்ணீர் தான் சிறந்த வழி. இது மாத்திரைகளை விழுங்குவதை எளிதாக்கி வயிற்றில் கரைய உதவுகிறது. டாக்டர் உணவுடன் சில மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள பரிந்துரைக்கிறார். இது வயிற்று எரிச்சலை தடுக்க உதவுகிறது. சில வகையான மாத்திரைகளை சாறு அல்லது பாலுடன் எடுத்துக்கொள்ளலாம். இருப்பினும் மருத்துவர்கள் மற்றும் மருந்தாளர்களுடன் பேசிய பிறகுதான் இது குறித்து முடிவு செய்யப்பட வேண்டும். சில மாத்திரைகளை உணவுடன் அல்லது உணவுக்கு பிறகு உடனடியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது வயிற்று எரிச்சலை தடுக்கவும் மாத்திரையை உறிஞ்சுவதை மேம்படுத்தவும் உதவுகிறது. சில மாத்திரைகளை உணவுக்கு குறைந்தது 1 மணி நேரத்திற்கு முன்போ அல்லது 2 மணி நேரத்திற்கு பின்னரோ எடுக்க வேண்டும். இது மாத்திரையின் உறிஞ்சுதலை அதிகரிக்க உதவுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.